குருப்யோ நமக. Astro Viruksham சேனலில் பயணிக்கும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் அடியனின் வணக்கம். இப்ப பொருத்தங்கள் அப்படிங்கிறது பார்த்தோம். எல்லாருக்குமே ஒரு சந்தேகம் இருக்கும். ஏக நட்சத்திர பொருத்தம் இணைக்கலாமா, ஏக ராசியை இணைச்சிக்கலாமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கும். அதுக்கான பதிவா இது கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த ஏக நட்சத்திரம் ஏக ராசி அப்படிங்கிறது வந்து ஒரு சில நட்சத்திரங்களுக்கு செய்யலாம் அப்படிங்கிறத நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. அதை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். என்ன நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரோகிணி, திருவாதிரை, பூசம், மகம், விசாகம், ஹஸ்தம், திருவோணம், உத்திரட்டாதி, ரேவதி. இந்த 9 நட்சத்திரங்கள் வந்து ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒரே நட்சத்திரமானால் உத்தம பொருத்தம் சேர்க்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அஸ்வினி, கிருத்திகை, மிருகசீரிடம், புனர்பூசம், பூரம், உத்திரம், சித்திரை, அனுஷம், பூராடம், உத்திராடம். இந்த 9 நட்சத்திரமானால் மத்திமம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மற்ற நட்சத்திரங்கள் ஏக ராசியில சேர்த்தக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பின்னாடியே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கிருத்திகை வந்து மத்தியம பொருத்தம் ஏகராசி சேர்க்கலான்னு சொல்லியிருக்காங்க. ஆனா பின்னாடியே ஏகராசியில கிருத்திகை வேண்டாம் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. இதுலயே ஒரு சில முரண்பாடுகள் நமக்கு இருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா, பையனோட ராசியும் பொண்ணோட நட்சத்திரமும் 2 ராசிகளில் வர்றதா இருந்துச்சுன்னா முன் ராசி வந்து பையனோடதாகவும் பின் ராசி பெண்ணோடதாகவும் இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு அவசியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது என்ன எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, இப்போ உத்தரம் அண்டு உத்தரம் 2 3 4 2 ராசியில வரும். அதே போல கிருத்திகை, இந்த உடைப்பட்ட நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய நட்சத்திரங்கள் வந்து முன் ராசிலையும் பின் ராசிலையும் வரும். இந்த மாதிரி இருக்கிற நட்சத்திரங்கள்ல உத்தரம் 1 ஆணுக்கும் உத்தரம் 2 3 4 பெண்ணோட நட்சத்திரமா இருந்தா சிறப்பு, அப்படி இருக்கிறது தான் முக்கியம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அப்புறம் பெண்ணோட நட்சத்திரத்துல இருந்து ஒரே ராசியில வருமானா ஆணோட நட்சத்திரம் வந்து பின் நட்சத்திரம் பெண்ணோட நட்சத்திரமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப அஸ்தம் சித்திரை அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு எக்ஸாம்பிளா எடுத்துக்கலாம். இப்ப அஸ்தம் சித்திரை அப்படிங்கிறது ரெண்டும் பொருத்தத்துல வரும். பொருத்தத்துல வருதுன்னா அஸ்த நட்சத்திரம் ஆணா இருந்து சித்திரை நட்சத்திரம் பெண்ணா இருந்தா இணைக்கலாம் அப்படிங்கிறது நம்ம இதுல சொல்லியிருக்காங்க. ஒரே ராசி விஷயத்துல பாத்தீங்கன்னா சதயம், ஹஸ்தம், சுவாதி, அஸ்வினி, கிருத்திகை, பூராடம், மிருகசீரிடம், மகம் இவை பெண் நட்சத்திரமா வந்துச்சுன்னா அடுத்து வரும் நட்சத்திரங்கள் ஆண் நட்சத்திரமா வந்தாலும் தோஷம் இல்லை அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இந்த நட்சத்திரங்களுக்கு மட்டும்தான் அடுத்த நட்சத்திரத்தை இணைக்கலாம். மற்ற நட்சத்திரங்களுக்கு வந்து முன் இருக்கிற நட்சத்திரங்களை மட்டும்தான் இணைக்க முடியும் அப்படிங்கிறதையும் சொல்லப்பட்டிருக்கு. ஒரே ராசி வந்து இருக்கு அப்படின்னா அதாவது ஆண்களுடைய நட்சத்திரங்கள் வந்து பரணி, கார்த்திகை, அவிட்டம், சதயம், பூசம், ஆயில்யம், இது வந்து ஒரே ராசியில வர நட்சத்திரங்களை சேர்த்தக்கூடாது அப்படிங்கிறத அவங்க சொல்லியிருக்காங்க, மகரிஷிகள் சொல்லப்பட்டிருக்கு. இந்த நட்சத்திர விஷயம் பார்த்தீங்கன்னா நிறைய முரண்பாடுகள் இருக்கும் ஒரே ராசியில இணைக்கிறதுல. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, இந்த ஒரே ராசியில இணைக்கும் போது பாத்தீங்கன்னா முன்பின் ராசிங்கும் போது உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் வரும்னா தசா சந்திப்பு அப்படிங்கிறது வரும். இப்ப ஒரு பையன் வந்து உத்தர நட்சத்திரத்துல பிறந்திருக்கான், அந்த பொண்ணு ஹஸ்த நட்சத்திரத்துல பிறந்திருக்கா அப்படின்னாலும் ரெண்டு பேருக்கும் பாத்தீங்கன்னா தசா சந்தி அப்படிங்கிறது அந்த பையன் சூரிய திசையில பிறந்திருப்பான், இந்த பொண்ணு சந்திர திசையில பிறந்திருப்பா. அப்ப ரெண்டு பேருதும் சின்ன சின்ன திசைகள் அப்படிங்கும்போது ராகு திசையில வந்து மன வாழ்க்கை காலத்துல நிப்பாங்க. அப்ப ரெண்டு பேருக்குமே வான ராகு திசைகள், பாவர்கள் திசை ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி இருந்தா இணைக்க கூடாது. அந்த விஷயத்துல வந்து பாதி போயிடும். இதே வந்து ஒரு 10 வருஷம் வித்தியாசம் இருந்ததுன்னா அந்த மாதிரி ஒரு சில தசா சந்திப்புகள் வராது, அந்த மாதிரி இணைக்கலாம். இப்ப இருக்கிற காலகட்டத்துல பாத்தீங்கன்னா கோச்சார கிரகங்கள்னு சொல்லக்கூடிய வருட கிரகங்களான குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, இந்த ராகு கேது பெயர்ச்சிகள் இதெல்லாம் வரும்போது ரெண்டு பேருக்கும் ஒரே நட்சத்திரத்துல வருது அப்படின்னா டபுள் மடங்கு ஒரு கஷ்டத்தை அனுபவிக்கக்கூடிய நிலைமையில இருக்காங்க. இப்ப ஒருத்தருக்கு நல்லா இருக்கு, ஒருத்தருக்கு வந்து லேட்டா வருது அப்படின்னா அவங்க எப்படியா இருந்தாலும் வாழ்க்கையில வந்து சமாளிச்சு வரக்கூடிய ஒரு தன்மையை வந்து அந்த கிரகங்கள் கொடுக்கறது அப்படின்னு சொல்லலாம். அதுவும் ஒவ்வொரு சிலர் பாத்தீங்கன்னா நெருங்கி வந்திருக்கும். இப்ப 7.5 சனி போயிட்டே இருக்கும் ஜென்மத்துல, ஏகராசியை கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பண்ணியிருப்பாங்க. அந்த ஜென்மத்துல சனி கிராஸ் ஆகும் போதே அந்த தம்பதியருக்குள்ள வர பிரச்சனைகள் நிறைய சந்திச்சிருப்பாங்க. அதை நம்ம கண் கூட பார்த்துட்டு இருக்கோம். அதனால அதுவும் நெருங்கி வர நட்சத்திரங்கள் வருது, சனி வராரு அப்படின்னாவே நீங்க அதெல்லாம் ரொம்ப நிதானமா பார்த்து பொருத்தம் சேர்க்கணும், தவிர்ப்பது நலம். என்னை பொறுத்த வரையும் ஏகராசி ஏக நட்சத்திரங்கள் வந்து தவிர்ப்பது அப்படிங்கிறது நலம். ஏன்னா அப்ப தம்பதிக்குள்ள இருக்கிற ஒற்றுமை அப்படிங்கிறது நல்லா இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா பழைய காலத்துல பொருத்தம் பார்க்கும்போதே ஃபர்ஸ்ட் வந்து ரூலே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 6 ராசி பெண் ராசியில இருந்து தான் பொருத்தம் பார்க்கிறோம். பெண் ராசியில இருந்து 6 ராசியை விட்டுட்டு அதுக்கப்புறமா உள்ள ராசிகளை எடுத்துக்கோங்க அப்படிங்கிறது தான் ஒரு மிகவும் உத்தமமான பொருத்தம் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. அந்த 6 ராசியிலையும் பார்த்தீங்கன்னா 8வது ராசி வந்து வராது, 8வது ராசியை தவிர்க்கணும். 9, 10, 11 இந்த ராசிகள்ல தான் வந்து வரும். அந்த 11வது ராசிலையும் பார்த்தீங்கன்னா 22வது நட்சத்திரம் விழும். ஸோ இதெல்லாம் பார்த்து தான் இந்த ராசி பொருத்தம் அப்படிங்கிறத இணைக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ராசி பொருத்தம் ஒரே ராசியில இணைக்கிறதுங்கிறது சரி வரல, நிறைய தம்பதிகளுக்கிடையே பிரச்சனைகள் தான் இருக்கு, சரி வரல அப்படிங்கிறத தான் நான் சொல்லுவேன். வாழ்க வளமுடன். கிருத்திகா, 8122284840.